Chengalpattu மாவட்டம் காட்டாங்குளத்தூர் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக வளாகத்தில் ஐஜேகே நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த ஐஜேகே மாவட்ட பொறுப்பாளர்களுடன் கருத்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. நான்காம் கட்டமாக இன்று நடைபெற்ற கருத்தாய்வு கூட்டத்தில் செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளின் மாவட்ட தலைவர்கள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். அப்போது தங்களது மாவட்டத்தில் எத்தனை பொறுப்பாளர்கள் கட்சியில் இணைந்துள்ளார்கள் என்பது குறித்தும், மீதமுள்ள காலி இடங்களை எத்தனை மாதத்திற்குள் நிரப்ப முடியும் என்பது குறித்தும் மாவட்ட தலைவர்கள் டாக்டர் பாரிவேந்தரிடம் எடுத்துரைத்தனர். மாவட்ட பொறுப்பாளர்கள் மத்தியில் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், தேர்தலில் நேரம் என்பது மிக மிக முக்கியம். அந்த வகையில் இந்த முறை எல்லோரையும் அழைத்து யார் என்ன செய்தார்கள் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு பெயரளவில் கலந்தாய்வு கூட்டமாக இல்லாமல் அர்த்தமுள்ளதாக, உண்மையானதாக நடக்க வேண்டும் என்னும் அடிப்படையில் இந்த முயற்சி நடைபெற்று வருகிறது என கூறினார்.
தேர்தல் நேரம் என்பது மிக மிக முக்கியமானது எந்த ஒரு கட்சிக்கும். அந்த வகையில் இந்த முறை எல்லோரையும் அழைத்து, ஆனால் யார் இதுவரை என்ன செய்தார்கள் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் பெயரளவில் ஒரு கூட்டம், கலந்தாய்வு கூட்டம் செய்தோம் என்ற நிலையில் இல்லாமல் அர்த்தமுள்ளதாக உண்மையானதாக ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த முயற்சி. தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் பதினைந்து பதினைந்து ஆண்டு ஆன கட்சி இது. ரொம்ப சிறிய கட்சின்னு சொல்ல முடியாது, பெரிய கட்சியும் நம்ம இல்லை. ஆனால் பெரிய கட்சியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எப்போவுமே தமிழ்நாட்டில் எந்த கட்சி பெரிய கட்சிகளும் உங்களுக்கு தெரியும், திராவிட கட்சிகள். இப்போ திமுக எடுத்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீதி கட்சியிலிருந்து வந்தது. நீதி கட்சி, அப்புறம் பெரியார், அப்புறம் திமுக, அப்புறம் அதிமுக. ஆக நூறு ஆண்டுகள் முடிந்து இன்னும் தொடர்ந்து ஆள்வதற்கு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது உள்ளபடியே பேராசை என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் வாய்ப்பு, எல்லா வகையான மக்களுக்கும் வாய்ப்பு. அப்படி ஒரு நிலையை உண்டாக்குவது தான் ஜனநாயகம்.
நிகழ்வில் இந்திய ஜனநாயக கட்சியின் வலைதளம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் முகப்பு பகுதியில் ஐஜேகே கொள்கைகள் பற்றியும் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் பற்றிய முழு தகவல்களும் இடம்பெற்றிருந்தன.